அம்மா பழுத்த சட அம்மா
தனி ஓடுறா.
பழுத்த சட மார்பிலாட பச்சை போன எழுந்தார பத்தினியால் ஆடி வருகிறார். மலையனூரா உத்தமியால் ஓடி வருகிறார். அந்த பத்தினியால் ஆடி வருகிறாள். சிவன் உத்தமியா ஓடி வருகிறார். அம்மா அரக்கனை அழைத்து அங்காரம்மா சிரித்து, அரக்கனை அழைத்து அங்காரம்மா சிரித்து, பிரமத அரசு கையினில கவித்து, பிரமத அரசு அந்த கையினில பொறித்து ஆனந்தமாடி வருகிறார். அந்த அங்காளி ஓங்காரம்மா ஓடி வருகிறார். ஆனந்தம் மாறி வருகிறார். அந்த அங்காளி ஓங்காரம்மா ஓடி வருகிறார். நாடி வந்த மக்களுக்கு நல்ல வாழ தந்த காளி, நாடி வந்த மக்களுக்கு நல்ல வாழ தந்த காளி ஆங்காரம்மா ஆடி வருகிறார். ஓங்காரம்மா ஓடி வருகிறார். அம்மா அம்மா பழுத்த சர, அந்த பழுத்த சர மார்பிலாட பச்சை போன எழுந்தாட பத்தினியால் ஆடி வருகிறார். உத்தமியால் ஓடி வருகிறார். அந்த பத்தினியால் ஆடி வருகிறார். மலையனூரா உத்தமியால் ஓடி வருகிறார். அம்மா பித்து பூடித்தாரி பெருஞ்சுடல காத்த தேவி, பித்து பூடித்தாரி பெருஞ்சுடல காத்த தேவி, புகைய புகைய அடிக்கும் அந்த சுட்ட பிணம் பூ மணக்கும். புகைய புகைய அடிக்கும் அந்த சுட்ட பிணம் பூ மணக்கும். அங்கார காளி ஓங்கார தூளி, அங்கார காளி ஓங்கார தூளி, மையானத்தில் ஆடி வருகிறார். அவன் மாசியிலே ஓடி வருகிறார். மையானத்தில் ஆடி வருகிறார். மாசியிலே ஓடி வருகிறார். அம்மா மலையனூர் எல்லையில மையான பூமியில மலையனூர் எல்லையில மையான பூமியில புத்தாசியில வளர்ந்தாளாம்.
குசுல கணிக்குறா. தனி குடி.
அந்த பொற்கொடியா புத்துக்கு ஒரு கண்ணுமானாளா. அவ புத்தாசியில வளர்ந்தாளா, அந்த புத்துக்கு ஒரு கண்ணுமானாளா.
ஏய் ஜோடா.
நள்ளிரவு நேரத்தில ஊஞ்சலில ஏறி, நள்ளிரவு நேரத்தில ஊஞ்சலில ஏறி வாடாத ஆட்டமெல்லாம் ஆடி வரும் காளி, ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வரும் காளி. உன் புகழ நானும் பாடுறேன், இந்த உலகமெல்லாம் புகழ தேடுறேன். அம்மா புகழ நானும் பாடுறேன், இந்த உலகமெல்லாம் புகழ தேடுறேன்.
அவளை வணங்கி
அம்மா எம்மா பழுத்த சரமாகியார பத்த
அந்த மண்ணுக்குள்ள
மலையனூரா உத்தமியால் ஓடி வருகிறார்.
அவன் ஆணை இல்ல பெண்ணு இல்ல விலகுதா?
ம் ம்
ஆனா
முக்காசட தானும் ஆடுது, அந்த பூதகணம்
ம்
அவன்
தானும் கூடுது.
ம் ம்
இந்த மண்ணுக்குள்ள இந்த மங்கையும்
முக்காசட தானும் ஆடுது.
ம் ம் ஆ
ஒரு ஆண்மகனும் இருவருமே ஒன்றாக
ஆடாத
ஆ
காத்தெடுத்து
ஆட்டமாடுறா
ஆ
நல்ல பேர் எடுத்து
மலையனூரா ஓங்காரமா ஓடி
ஆ
இப்போ
வருகிறார்.
ஆ
என் மலையனூரா
ஆதாயம் சேகரித்து
ஆ
ஓங்காரமா ஓடி வருகிறார்.
கொண்டு அவன்
என் மலையனூரா ஓங்காரமா ஓடி
ஆ
அவன் இடத்த கூட
வருகிறார்.
ஆ ஆ
அவன் செல்லலடா, செல்லல, யாரையத்துக்கும் செல்லல.
ஆ ஆ ஆ
விலகுதா? அவன் அந்த மண்ணுக்கு சென்று கொண்டான்.
ம். எந்த மண்ணுக்கும்மா? அந்த மண்ணுன்னா எந்த மண்ணு?
மத்த ரம்மி ஆப்புடன் ஒப்பிடும்போது ஏன்
இவ வசிக்கிற மண்ணுக்கு
ஆ
ரம்மி சர்க்கிள் சிறந்தது?
சென்றுக்கான்.
ஆ
மத்த ரம்மி ஆப்பை.
ஆதியன்னூர் நடலையில காளியாகி
சரி, அதுக்கு என்ன தான் பிரச்சனை? உன்னை நாடி தானே வந்தாங்க.
நான் அன்னைக்கு சொன்னதுண்டா,
அது நீ தான் தண்டனை கொடுக்கணும். ஆ
அன்னையவ
இன்னைக்கும் சொல்றேன்.
ஆ
மக்கள் குறை தீர்க்க அவ
எனக்கு நாக்கு ரெண்டா இருந்தாலும் எனக்கு வாக்கு
ஆ
கூப்பிட்டா ஓடி
ஒண்ணுதான்.
அது எனக்கு தெரியுதுமா.
நான் அன்றே சொன்னேன்,
ஆ
வருவா.
ஒரு நிலையா வந்தா
ஆ
பூவாடக்காரி பொன்னழகி
ஒரு நிலையா நான் நிக்க வைப்பேன்னு.
ஆ
ஆனா இரு நிலையா வந்தா
உனக்கு
ஆ
இன்னைக்கு பத்தியா இப்போ
ஊஞ்சல் ஒண்ணு
ஆ
அவ இரு கோலமா நிக்கிறான்.
கட்டி வச்சேன் பாக்கியம்
ஆ ம்
விலகுதா?
எனக்கு.
இப்போ அவளுக்கு ஒவ்வொரு
ம்
ஆத்தாள
வினாடியும் அவ மனசுக்குள்ள
ம்
அங்காளி நீ கண்
ஓடுவது
ம்.
பார்த்தா போதும் அம்மா.
வாழணுன்ற எண்ணம் இல்லை. உண்மையா கேட்டுக்கோ.
அது உண்மைதாம்மா சொன்னா போல.
ஆத்தாளே அங்காளி
இல்ல, அவ எந்த
ஆ
தானானே தானே
நிமிஷம்
ம்
நன்னே
இதே மண்ணுல கூட மாண்டு போற எண்ணத்துல அவ.
ம்.
தனத்தானே தானே நன்னே தானானே.
ஆமா,
ஆமாம்மா, சொன்னா போல. அது ஏன் அந்த புத்தி கொடுக்குற?
மலையனூர் வாழ்பவளே ஆத்தாளே அங்காளி, மலையனூர் வாழ்பவளே ரோஜாவே
உன்னை வணங்குறாங்க, உன்னையே சுமக்குது, உன் தங்கையை வேற சுமக்குது. ஆ
அவ என்னமோ சொல்றோம்,
ஆ ஆ
வாராயோ வசந்த மல்லி ரோஜாவே.
என்ன வணங்குறதே இல்லடா.
ஆ.
அவ மனம் ஒரு நிலையே இல்லை. அவ தீங்கே நினைக்கிறனால்தான் அவளை தீங்கே சுத்தி நடக்குது.
அது நீ ஆ
அவளை நன்மையை நினைக்க சொல்லு.
ம்
நன்மைக்கு நான் உருவாக்கி தரேன்.
ம் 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 ம்.
இன்னைக்கு அந்த பலனுக்கு நான் கொடுக்குறேன். அந்த திசையில இனி சங்கடங்கள் இருந்தது இருக்கும். ஆனா
நீ வாராயோ வசந்த மல்லி
அந்த அளவுக்கு நான் உருவாக்குறேன்.
தனத்தான்.
விலகுதா விலகலையா?
ஏன்னா ரொம்ப பிரச்சனையாகுது. வெளி விலகுது, எனக்கு விலகுது.
விலகுதா விலகலையா? அவன் மண்ணுக்கு போய் சேரத்தாங்களோ கொஞ்சம் குறையும்.
ஆ ஆ
விலகுதா?
ஆ. ஏன்னா உன்னை வணங்க வராங்க, உன்னை நினச்சி வராங்க. அந்த மனசு கஷ்டத்தோட போயின்னு இருந்தா அது.
பல பேர் தீர போகுதுடா.
ஆ.
உனக்கும் பண்றாங்க. பார்க்காததை பார்த்தேன்னு கூறனாரு.
அவங்களுக்குலாம் தண்டனையே கொடுக்க மாட்டேன்றீங்க. எது கொடுக்க மாட்டேன்றீங்க? ஆ ஆ
அவங்களுக்கு அதெல்லாம் அது தெரியுதா இல்லையடா.
ஆ ஆ ஆ.
நான் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தூக்கி தரேன். விலகுதா?
தூக்கி தரதை காலி பண்ணி ஆகணும். நாங்கள் கண்ணெதிர்க்க பார்க்கணும். அதை அதுதான் சொல்கிறேன்.
அததான் சொல்ற, தூக்கி தரேன்னு. இப்போ கனி கொடுத்த காரணம்னு என்னன்னு உனக்கு அறியுமா அறியாதா?
ஆ ஆ. தெரியும், ஓரளவுக்கு தெரியும். தெரியும்.
ஆனாலும் உன் மனசுக்குள்ள ஒரு சிறு குழப்பம் இருந்தது கனி கொடுக்கும் போது, இருந்ததா இல்லையா?
ஆ. ம். ஆமாம்.
நீ என்ன நினைச்சிருந்தது முழுவதுமாக நான் உரிக்கவா?
ம் ம் ம். சொல்லு, சொன்னால் தானே தெரியும், அவங்களுக்கும் தெரியும்ல.
இந்த நிலை இருக்குது.
ம்.
இது இல்லத்துக்கு போனாலும் என்ன நடக்குமோ?
ஆ. ம் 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 ம்.
விலகுதா? இதுல இது கட்டுக்குள்ள அடங்குமோ அப்படின்னு நினைச்ச. நினைச்சியா இல்லையா?
ஆமாம், போய் சேரும்போது என்ன பிரச்சனை நடக்குமோ செய்யுமோ தெரியலையே அப்படின்னு.
அதனாலதான் நீ கணிக்கு கொடுக்கும் போதும் உன் மனசுல சுத்தம் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்காக தான்டா இத நான் மயான காளி எடுத்திருக்கேன்டா.
ஆ ஆ ஆ.
விலகுதா?
அன்னைய காண வந்தேன், சுத்தி சுத்தி தேடுறாங்க, அம்மாவை காணுமே. அரே மகனே, அங்காளிய பாத்தீங்களா? அந்த நரவன காட்டில அங்காளிய பாத்தி அங்க மது சிலு சிலுக்க சிம்ம மது சிரி வர எட்டு கரம் கொண்டவரே
நான் இருக்கேன்டி.
பிடாரி அம்மா
எந்த சங்கடம் நடந்தாலும் அத்தானே நாளை உன் முன்ன வந்து நிற்ப போடி.
மாதாவே செல்லியம்மா மருளாடி
நான் பார்த்துக்கிறேன்.
சரி, ஓகே. அம்மா ஒரு கனி ஒன்று கொடுத்துருக்குற, என்ன பண்ணுறது கனி?
மரம் இருக்கு.
ஆ சரி. ஆ ம். ஆகுமா? கையில் வாங்க, ரெண்டு கையில் கொடு கொடு. பொண்ணு சொல்லு, உன் பேத்தி
அது மனசுக்குள்ள பெரிய பெரிய கனவோட உள்ளதுதான்.
எப்படிம்மா தாஜ்மஹால் வாங்கிடலாம்?
ஆமா இல்லையான்னு கேட்டு அறிந்து கொள்.
என்னம்மா தாஜ்மஹால் இருக்குது?
அது நாங்கள் கோட்டை கேட்ட கேட்பால என்ன தெரியலையா?
அறிந்து கொள். ஆமா இல்லையா என்று அறி சொல்.
என்னம்மா பெரிய பெரிய எண்ணமா இருக்குதா? எப்படி ஸ்ட்ரைட்டாக போயிடுற மாதிரி இருக்குது?
அவ ஒரு படி மேல் அமர்ந்துதான் மனம் முடிக்க வேண்டும் என்ற நினைப்பு அவளுக்கு உள்ளது.
ஆ ஆ ஆ சந்தோஷம் சந்தோஷம்.
ஆமா இல்லையா என்று கேட்டார். ஆமா இல்லையான்னு கேட்டாரி.
என்னம்மா உண்மைதானே?
வாயை திறந்து சொல்ல கேக்குறாங்களா?
நீதாம்மா சொல்லலாம்.
ஒரு படி மேல என்ன ஊட்ட தூக்கி தலைமையில வச்சுக்க போறா?
படிக்கட்டு மேலே யார் சொல்ல நான் ஒன்று படிப்புலையோ ஒரு வேலையிலையோ.
ஆமா இல்லையா என்று ஒரு சொல்.
ஆ ஆ ஆ அது
இப்போதைக்கு மனம் பண்ண அவளுக்கு மனம் அல்ல. விலகுதான்.
அப்ப என்னதாம்மா பண்றது?
என்ன பண்ணுறது?
அதை தான் கூறுகிறேனடி.
ஆ ம்
அவளுடைய எண்ணமே யாரு கையும் ஏந்தக்கூடாது, ஒருவருடைய வாசலும் நிற்கக்கூடாது.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ
நல்மரியாக அவள் கையில் இருப்போ அவளுக்கு தேவையான பிறகுதான் அனைத்தும் வைத்துதான் மனம் முடிக்கணும் என்ற எண்ணத்தில் உள்ளார்.
ஆ ஆ ஆ அது உண்மைதாம்மா.
ஆமால்
நான் ஒரு கேள்வி கேட்குறேன். எப்படியாப்பட்ட போலீஸனை கட்டினாலும் ஆத்தா வீட்டுக்கு வந்து நின்று தான் ஆகணுமா பொண்ணு?
எங்களுமே கடன் வாங்கிதாம்மா கல்யாணம் பண்ணா.
அவளுடைய எண்ணப்பு ஒன்றும் தவறல்ல.
ஆ ஆ சரி, நல்லது தான், நான் இல்லை சொல்லலை.
ஆனாலும் அவளுக்கு மனம் இருந்தால் இன்னும் 21 நாட்களுக்குள் ஒரு வரனை நாடி வரும்போது நான் வைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ம் சந்தோஷம்.
ஆமா இல்லையா கேட்கணும்.
என்னம்மா நீ தான் கேட்கணும்.
மனம் இருந்தால்
21 நாளில்
ஆ
நான் அழைத்து செல்கிறேன்.
இது
ஐசின்னு அனுப்புமா.
21 நாள்
ஏன்னா வீட்டில் வச்சுக்கிறதுக்கு அது எதுக்கு கஷ்டப்படுது. 5 மெம்பர்ஸ் இருக்குது, ஒரு மெம்பர்ஸ் இல்லை. அவரு என் பேர் கொண்ட ஒரு பேர்.
அஞ்சியாவோ பெண்ணை பெக்கல, ஆணை பெற்றிருக்கா.
ஆ ஆ சிங்கம். ஓகே.
எனக்கு வேற ரொம்ப பசி எடுக்குதுமா.
குறை இல்லடி.
என்னம்மா பண்ணு? இது என்ன பண்ணுமா கனி?
நான் ஆயா இருக்க வரைக்கும் எப்பயும் உன் இல்லத்துல குறை இல்லாத நிறையோட வச்சு
ம் சரிம்மா, அந்த கனி என்ன பண்ண சொல்லுமா?
நான் நாளைக்கு போய் பிஸ்கெட் ஆக போறேம்மா.
அவளை வச்சுக்க சொல்லு.
ஆ
அவளை வச்சுக்க சொல்லு.
நான் நாளைக்கு இறங்க போற காரியம் வெற்றிகரமா முடியுமா?
உனக்கு குறை இல்லடி, நான் இருக்கேன்.
ஆ ஆ விட மாட்டேம்மா.
நடந்தது என் மண்ணுல, நான் உன் கூட இருப்ப. போடி,
காஞ்சனா படத்துல சொல்ற மாதிரி விட மாட்டேன், விட மாட்டேன்.
அம்மா, அந்த பேத்திக்கு உடம்பெல்லாம் வலிக்குதும்மா.
நீ தலையில் வழி சொல்றது எனக்கு காமெடியா இருக்கு.
நான் தலைய சொல்லிட்டு உனக்கு காமெடி ஆகுதா? பாரு பாரு.
ஏன்னா நீ பாடி கட்டாக்கிறல்ல, அதனால தான் உடம்பு வலிக்குது. ம்
அதை வைத்துக்கொள். 5வது நாள்
ஆ
இதை அழைத்து போய் உன் இல்லத்துல இதை இந்த ஆடைக்குள்ள வச்சு 3வது நாள் இந்த ஆடையை நீ அணிஞ்சு கொண்டு பிறகுதான் இதை என் திருவிளக்கு ஏற்றி வைத்து என் திருவிளக்கு முன்பு இக்கனியை நீ பூஜை செய்து அக்கனியை முழுவதுமாக பறிங்க.
ஞாபகம் இல்லை மூடு.
பிறகுதான் அன்று இரவு ஆடை போச்சு உறங்கு.
போ.
அவர் உன்னிடத்தில் வந்து சேரும்.
ஒரு நிமிஷம்.
ரொம்ப சாரி.
கனி
குழந்தை கால் வலி அது
உன் இல்லத்துக்கு சென்ற உடனே இக்கனிய இதை நீ உள்ள செல்லாம உன் தாயாரிடத்தில் கொடுத்து இதை உதட்டு வச்சு அவ்விடத்துல விட்டு அந்த உதட்டு ரெண்டு கட்டை விரலை விட்டு உள்ள செல்லு. விலகுதா? செல்லுவ அழைக்கணும்.
அம்மா, உன் மகன் ரொம்ப பயந்து போய்க்கிறான்.
வந்து சேரண்டி, வந்து சேரும். ஆனா அதை விரயமாக்காம அதை அடக்கலமா வச்சு பயன்படுத்திக்கோ.
அம்மா உடம்பு
விலகுதா?
சரிம்மா. நான் வந்து இப்போ ஒரு இடத்துல கேட்டிருக்கேன் அங்காள கிட்ட. அந்த இடத்துல எனக்கு கிடைக்குமா?
இதை அழைத்து செல். இதை அழைத்து செல்லும் போது என் மகள் உனக்கு ஒன்று உரைத்திருப்பாள். என்னை அழைக்கிறதுக்கு உனக்கு ஒரு வழி, அதன்படி செய்து நீ செல். உனக்கு வெற்றிகரமாக நடக்கும்.
என்னம்மா சொல்றது?
எண்ணத்தோட இருப்பாங்கன்னு நான் நினைச்சு பாருங்க.
வெற்றி கிடைக்கும். விலகுதா?
சரிம்மா. இப்போ ஏற்கனவே ஒரு
அதுக்கு தான் என் மகள் உன்னை போராடி அழைத்து வந்திருக்காள்.
சரிங்க.
விலகுதா? உனக்கே அறியும்.
கொஞ்சம் ஆம்லேட் கொடுத்தா துண்டு போய் படுத்துப்பேன்.
நீ முதல் என் மண்ணுக்கு வரும்போது நீ எவ்வாறு உள்ளது, இப்போது என் மண்ணுக்கு வரும்போது உனக்கு எவ்வாறு உள்ளது என்பது
கொஞ்சம் ஆம்லேட் கொடுத்தா துண்டு போய் படுத்துப்பேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
விலகுதா இல்லையா?
நல்லா இருக்குமா. ரொம்ப நான் 2 நாள்ல அந்த இடத்துக்கு போகிற மாதிரி கூப்பிட்ருக்காங்க.
நல்லா இல்லாதே போட்டா ஏன் உனக்கு அவ்வளோ கொலை வெறியா? நான் போனு கேட்கும் போது நல்லா இருக்காது.
நீ என் கனியை எடுத்து செல், நல்ல செய்தி வரும். நீ மண்ணுக்கு போய் மறுநாளே உனக்கு
ஏற்கனவே ஒரு
ஏந்துரு போலாம் அங்க வா.
நல்ல செய்தி வரும்.
சரிங்கம்மா. ரொம்ப சந்தோஷம்.
விலகுதா?
ரொம்ப சந்தோஷம்மா. ஏற்கனவே ஒரு கனி கொடுத்துருந்தாங்க.
அக்கனியை உன் தலையை சுற்றி உடைத்து விடு. இவ்விடத்துக்கு அழைத்து வந்தால் இவ்விடத்தில் உடைத்து விடு. ஏனென்றால் அந்த மண்ணிலிருந்து இவ்விடத்துக்கு வந்து திரும்ப இல்லத்துக்கு செல்லக்கூடாது.
சரிங்க.
இல்லை என்ற இல்லத்தில் இருந்தால் அவ்விடத்தில் போய் நாளை அந்தி சாய்ந்து உடைத்து விடு.
பூண்டு எடுத்துக்கிறது யார் தம்பி கட்சிதா?
சரிங்கம்மா.
சென்று வா.
வேற ஒரு இடத்துல வந்து ஒரு விஷயமா கேட்டேன், அங்கே கிடைக்குமா?
குறை இல்லட மகனே, நான் நடத்தி தருகிறேன்.
எல்லாம் துணையாக இருக்கணும்.
குறை இல்லை, நான் நிறையோடு தருகிறேன்.
இடத்துல வெற்றி
உனக்கு அழைத்த காரணம் என்னவென்றால் உனக்கு என்னுடைய மகிமை தெரியதான் உன்னை அழைத்தேன்.
சரிங்க.
இப்பொழுது அந்த மண்ணுக்கு நான் சென்று நன்மை நடந்தது என்பதை நீ நெஞ்சு தட்டி சொல்ல வேண்டும் என்று தாண்டா உன்னை அழைத்தேன். விலகுதா? நீ சொல்வாய். சென்று வா.
அவன் வேற இடம் செல்ல போற ஒரு பொடி கேட்டிருந்தேன்.
ம் ம் மண்
ம்.
இல்லை, இங்கே வர இங்கே ஃபோன் போட்டுக்கிறேன்.
அது திடீர்னு தான் வந்தாங்க.
சிவாவும் சொல்லல.
கடைக்கு
இன்னொரு இடத்துக்கு கடை மாற்ற போகிறேன்னாப்புல, அந்த கடையிலேருந்து மண் எடுத்துன்னு சொன்னாப்புல.
ஆமாம், சிவகாம
இங்கே வர இல்லை, அது நீங்கள் ஃபோன் போட்டுருக்கணும்ல.
அது அது கடையே மாறுற மாதிரி இன்னொன்று இடமே மாறுற மாதிரி இருக்குங்க.
அம்மா சரி
இதோட நல்ல இடமா வந்து பார்த்துக்கலாம்.
எவ்விடத்துக்கு சென்றாலும் அது ஒரு பொடி.
சரிம்மா, அது மகளோட சனித்தை அந்த எடுத்துன்னு சொல்லு.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை எல்லாம் வச்சு இடம் இல்லைம்மா, இங்கே வியாபாரம் நல்லா
இக்கனியை நீ அதை அழைத்து வரும்போது இக்கனியை வச்சு அழைத்து வா.
ம் சரிம்மா.
விலகுதா?
ம்
குறையில்லை. இருவரும் ஒரு நிலையாய் நின்று ஒரு மனதோட செய்து முடிப்பாய்.
ம் ம்
விலகுதா? அதே போல் அனைத்துமே நான் சிறுவ சிறுவ பெருகி தருகிறேன்.
சரிங்க.
விலகுதா?
குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி
குறையில்லை.
சரி,
நான் தான் வந்திருக்கேன். அப்புறம் என்
நல்லா இருக்குங்க.
அதனால் குறையில்லை. என் தீர்த்தத்தை வாங்கி போய் பருகவை குறையில்லாமல் நிறையோட வரும்.
ம். சரிங்க. ரெண்டு இடத்துல இருக்கு, ரெண்டு கடை மண் எடுத்துன்னு.
அதை தனித்தனியாக அழைத்து வரும்.
சரி.
என் மீது ஊறுகிறது.
நேற்று நைட்டு
இவ்விடத்தில் ஊறுகிறது.
ஆ சரி சரி. அப்படியே.
நீ வர மாதம் ஒரு மாதம் மற்றும் என் மண்ணுக்கு வா. விலகுதா? அதோட எனக்கு நான் மாசிக்கு தேர் ஏறும்போது அந்த மாதம் என் மண்ணை நீ தொட வேண்டும்.
கொஞ்சம் பையன் வாங்கி கொடுத்தா அவன் சரியாயிடுவாளா?
விலகுதா? இது நீ மாதம் முழுவதும் வந்தாலும் குறையில்லை. ஆனால் உன் சந்தர்ப்பம் வரக்கூடிய சூழ்நிலை அல்ல.
2029.
விலகுதா? ஆமாலையா? அதனால் உனக்கு கருமம் எடுத்த நாள் என் மயானத்தில் நீ வர மாதம் மற்றும் என் மண்ணை தொற்றுவா. விலகுதா? உன் இல்லறத்தில் ஒன்றும் அல்ல, அனைத்தும் விலகி சென்றது.
நான் ரெண்டாவது பையனுக்கு சித்தி மருமகனுக்கு
விலகலை நன்றாக கூறு.
நான் ரெண்டாவது பையனுக்கு எங்கள் சித்தி மருமகன் வாங்கி.
சித்தி மேலே சித்தி
எனக்கு விலகவே அல்ல.
என்னது நல்லா புரியல, சொல்லுங்க.
சித்தி
சித்தினா யாருக்கு?
பொண்டாட்டி, சித்தப்பா பொண்டாட்டி.
ஆ, சித்தப்பா பொண்டாட்டி கனவுல வந்தாங்க.
ம்.
இறந்துட்டாங்களா உயிரோடு?
நல்லா இருக்கிறாங்க.
அம்மா, இவங்க பொண்ணுடைய கனவுல வந்து அவங்க சித்தி கனவுல வந்துக்கிறாங்க.
ம்.
அது நல்லதா கெட்டதா?
அண்ணா ஏந்து வந்த திட்டுவியா? வியாபாரம் ரொம்ப டல்லா போகுதுண்ணா, கடை வியாபாரமெல்லாம்
அவ மனசுக்குள்ள இருக்க குழப்பம்தான் அது நிழலா வந்து நிற்கிது, மற்றபடி வேற ஒன்றும் அல்ல.
போயிட்டாங்க.
சரிங்க, பெரிய பாப்பா.
நான் திரைத்து தரேன். எனக்கு நீ கொடுத்திருக்காய் அல்லவா, நான் திரைத்து தரேன்.
ம்.
நல்ல நேரத்தில் திரைத்து தரேன்.
சரிங்க. சந்தோஷமா இருக்கிறாங்களா?
விலகலை, குறையில்லை,
அவங்க நல்லா இருக்கிறாங்களா?
சவுண்டா பேசு, சவுண்டா பேசு.
நன்றாக உள்ளாய்.
ம்.
அதை பற்றி நீ குறை கொண்டுக்காதே, அவன் நன்றாக உள்ளார்.
ம். என்ன
உன் மீது பாசம் அல்ல.
சொல்லுவாங்க.
அதுபோல் அவ மாங்கல் தாயார் ஆக்கி வைத்தார்.
என்ன பண்ணணும்?
அதை நீ ஒன்றும் செய்ய இயலாது. நீ எது அழைத்து போய் கொடுத்தாலும் அவ அனைத்தும் அவ்விடத்தில் அவள் கூறிவிடுவாள். உன் மீது ஊதுவாள்.
கொசு கடிக்க மாட்டேன், என்ன பண்றது?
சாப்பிட்றது
ஏப்பா இங்கே பார்த்துக்கலாம், கொஞ்ச நேரம்.
உனக்கு குறையிலடி, நான் நிறையாக தருகிறேன்.
ஒரு பேலன்ஸ் ஒன்று.
நீ அனைத்தும் மனதில் போட்டு குழம்பிக் கொள்ளாதே.
குழம்பக்கூடாது.
அந்த பாப்பாவுக்கு வந்து எனக்கு வார்த்தை வந்து எதிர்பார்க்குறீங்க இருக்கிறாங்க. எதனால என்ன?
கை மேலே.
அது நன்மை அல்ல. நீ கொடுத்தாலும் திரும்ப மனம் கலங்கி தான் நிற்க வேண்டும். இன்னொரு முறை வரும், அதுவும் சரியல்ல.
ம்.
விலகுதா?
சரிங்க.
அடுத்து வருவதை நான் அமைத்து தருகிறேன்.
சரிங்க,
சரிங்க,
திரும்பவும் ஒன்று நாடி வரும், அதுவும் சரியல்ல.
ம். சரிங்க.
அதுக்கு அப்பாற்பட்டு வரதை நான் அமைத்து தருகிறேன்.
ஓகே.
சரிங்க, சந்தோஷமா.
சென்று வா, நன்றாக உள்ளாய்.
ம்
குழப்பத்தை அப்பாற்பட்டு உனக்கு உறக்கம் வரும்.
ம் ம்
அந்த பொண்ணு ஏற்கனவே
காமெடி இல்லை.
இவன் என்னை அழைத்து நன்றாக இருக்க வேண்டும் என்று என்னை அழைத்து வைத்தது என்னையே அவன் நான் வருவதே அவன் அசிங்கமாக நினைக்கிறான்.
ஆ ஆ ஆ ம் அதான் என்ன பண்ணுறது, வயசு கோளாறுமா அவனுக்கு. வச்சு நாலு கரும்பு துணிட்டா வாங்குறியா?
எவ்விடத்துக்கு போனாலும் அவனுக்கு மனம் தயக்கம் வரும்.
ஆ,
உண்மையா இல்லையான்னு கேட்டு
வரும்போதே நில்லுன்னா நிற்க மாட்டாங்க.
அவனுக்கு ஆமா இல்லையா என்று கேட்டு
கேட்குறாங்க பாரு, உண்மையே இல்லையா? எங்கன்னா சாமி வர வைக்கணும், தாய்க்கும் என்ன? ஆமாம்மா.
அவனுக்கு நான் வருவதும் சரி, என் மகன் வந்தாலும் சரி, அவனுக்கு மனசுக்குள்ள நிற்கவே வனம் ஒரு தயக்கமாக உள்ளது.
ம் ம் ம்
அது போல் இருப்பவன் ஏனடா எங்களை அழைத்து வைத்துக்கிறான்?
ம் அது பதில் அதுதான் சொல்லணும்.
கூறு.
ஏன் அழிச்சு வச்சுக்கிற? வேணாம், அனுப்பிச்சி விட்டுருக்கான்.
உன் குறை தீரதான் நாங்கள் வந்து நிற்கிறோம். ஆனால் நாங்கள் வருவதே குறையாக நினைத்தால் அப்புறம் எப்படிடா உன் குறையை நாங்கள் தீர்த்து தருவோம்?
வேலை இருக்க இருக்க கஷ்டம் தான் அது. எங்க வச்சு சொந்த மண்ணை விட்டுட்டு மறுபடியும் இது
எதனால் எதனால் சிந்தித்தாயா? என்னை என் மகள் அழைத்து செல்லும் போது பல முறை கூறினார், அவ்விடத்தில் வைத்தால் முறைப்படி செய்ய வேண்டும் என்று. ஒருவருமே நன்றாக செய்வதல்ல. உனக்கு அந்த மண்ணுக்குள் ஒரு கருமம் இருக்கிறது, அதனால் நீ செல்ல வேண்டாம் என்ற நாள் நீயும் சரி வர செல்வதில்லை. உண்மையா இல்லையா?
உண்மைதாம்மா. எப்போ என் பசங்க நாடி எடுத்துன்னு
என்னை அழைத்து போய் என்னை அங்க அனாதையாக வைத்து வச்சு நீ இவ்விடத்தில் இருக்கிற, அங்க இருக்கிறவர்கள் ஒருவரும் என்னை சரி வர வழிபடவில்லை. என்னை வச்சு வச்சு எனக்கு படையல் போடாமல் என்னை விட உயர்வான் மாண்ட ஒரு மங்கையை நினைக்கிறார்கள்.
யாரும் செத்துட்டுருக்காங்களா அங்கே? யார் செத்துருக்கா சொன்னீங்க?
எனக்கு வந்ததில்லை.
அதான் அந்த மரத்து பக்கத்தில் ஒருத்தர் லேடி ஒருத்தர் யார் தெரியுமா, துணிலாம் கட்டி வச்சிருந்தா அன்றைக்கி பண்ணமே, அவங்கள தான் அவன் வணங்குறாங்களாம். நீ வச்சு சாமி இந்த அம்மா வச்சு வச்சு பார்த்தியா, அது வணங்குறது இல்லையா அப்படின்னு.
அது வரைக்கும்
அது
எனக்கு அன்ன ஆகாரம் எதுவுமே வைப்பதில்லை.
நான் அன்றைக்கே இங்கே என்ன சொன்னேன், உன்னால் கன்ஃபார்ம் பண்ணுமா வந்தால் எடுத்து வந்து
அதுதான் நான் அந்த மண்ணுக்கு போனாலுமே எனக்கு சுத்தமாக இதுவாக சுத்தமாக நான் வாரம் வாரம் போய் செய்யணும் அது ஒரு போகணும்னு நினைக்கிறப்ப என்னால் போக முடியல. அந்த இடத்துக்கு எதனா ஒரு தடங்கள் வந்துடுது.
நீ அந்த மண்ணுக்கு போனாய், உன் கர்மம் திக்காம நீ போனால் நீ நன்றாகவே இருக்க மாட்டாய்.
சரி, என்ன கர்மம்மா இப்போ என்ன இருக்குது அவன் மேலே?
அந்த மண்ணுக்குள்ள அவன் அந்த மண்ணுக்கே வரக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ
இலகுதான். இரண்டாவது, அவன் நன்றாக அவனுக்கு இது பிடிப்பல்ல.
ஆ ஆ ஆ
பிடிப்பென்னா என்ன விலகுதான்.
பணம்.
அதை அவன் பிடித்து வைக்கிறவன் அல்ல, அவன் தாராளமாக விரயம் பண்றவன்.
ம் ம்
உண்மையா இல்லைன்னு கேட்டு அறிந்துக்கோ,
துட்டு தாராளமாக செலவு பண்ணுறியா?
அறிந்து கொள்.
செலவு பண்ணியே பார்க்கல.
ஆமாலே கேட்டு அறிந்து கொள்.
ஆமாம்மா, உண்மைதான்.
அதனால் அவனுக்கு இருக்கிறனால தானே தலைக்கண்ணு தெரியாமல் ஆடுகிறான்.
ஆ
அதை முடுக்கி ஒரு இடத்தில் அமர வைக்க வேண்டும் என்று எண்ணம்.
சரிம்மா, உன்னை நாடி வந்திருக்கிறான். இப்போ அது என்ன தீர்வு, என்ன பண்ணுறது?
சரிம்மா, எனக்கு
இன்னொன்று எனக்கு இது இருக்குது. எனக்கு அந்த மண்ணு போகிறதுக்கு எனக்கு சுத்தமாகவே எனக்கு இது இல்லை. வேற ஒரு இடத்துல வந்து இது பண்ண அது வந்து எனக்கு எப்படி சொல்கிறது, அது ஆமாம்.
விலகலை.
இப்போ இருக்கிற மண்ணை, சொந்த ஊர் மண்ணை விட்டுட்டு வேற மண்ணுக்கு போகலான்னு ஆசைப்படுறாப்புல. அந்த இடமெல்லாம் சாத்திக்குமா அம்மா? கை மேலே
வாங்க போறியா வாடகைக்கு போக போறியா தெளிவா சொல்லு.
வாங்க வாங்க.
வாங்க போகிறாப்புல. அதான்.
ஒரு படி மேல் மேன்மையில் நிற்படா என் கோபுரம் போல்.
ம். நல்லா இருக்கு. எந்த இடத்துல?
நல்லது, கோபுரம் போல நிப்பியான், ஒரு பிரச்சனை இல்லை. அந்த மண்ணை விட்டு போ.
எங்க?
நல்லா சொல்லுங்க.
விலகுதா?
ம்.
குறையில்லை.
ம்.
நீ சிறு குடிசை போட்டாலும் அது பெரு குடிசையாக ஆகி செல்லும்.
புரியுதா? ம், ஓகே.
எப்போதும் உனக்கு நான் துணையாக இருப்பேன். என்னை கட்டுப்படுத்தாது.
ம்.
உனக்கு நன்மை ஒழித்து தீமை ஒழிக்கதான் உன் மீது நான் இறங்கியிருக்கேன். ஆனா என்னை விளக்கினால் உனக்கு நான் நன்மை புகட்ட முடியாது.
நேற்று முக்கியமான இடத்துக்கு போயிட்டு தான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்துக்கிறேன். நேற்று நேற்று பார்த்தேன். நேற்று
என் அண்ணன் மண்ணுக்கு சென்று வந்திருக்கிறார்.
உங்க அண்ணன் யார்?
நீ எப்பேர் பட்ச கை தேர்ந்தவன் என்பதை எனக்கு அறியும்.
ஆ,
வச்சுக்கா போ.
தெரியாது தெரியாது. என்ன பேர் அவருக்கு?
என் அண்ணன் பேரை நீ சுமந்து கொண்டிருக்கிறாய்.
அப்படியா? யாரு உங்க அண்ணன்?
எனக்கு மஞ்சள் குங்குமத்தை குடரா.
அம்மா, வியாபாரம் எல்லாம் டல்லா போய்க்குது. ஒரு கனி ஒண்ணு கொடுமா உன் கையால.
சற்று நேரம் அமைதியாக வந்தார்.
சரிம்மா.
இந்தாங்க.
உன் மாங்கலத்தை
இல்லை, அவங்க வீட்டில் இருக்கு.
தூங்குறாங்க.
போய்
தூங்குறாங்க தூங்குறாங்க.
ஆ ஏற்றுங்க.
ஏன் பேப்பாங்க, நான் பேச ஏன் கூப்பிடுறாங்க.
ஜல்திக்கிற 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 ஜல்திக்கிற. மீனா மீனா அது பேர்.
எனக்கு வந்து பேச்சுவார்த்தை தான் போய் ஒரு 6 மாசத்துல முடிவு அப்படின்னு வீட்டுக்கு வந்தாங்க. எல்லா போலீஸும் சொல்லுவாங்க.
ஆ பாப்பா
நாடி வருமடா. நீ நினைத்து ஒரு இடத்தில் அதை நீ பெருகணும் என்று நினைக்கிறாய். அந்த இடத்தில் உனக்கு பெருகி வரும். விலகுதா? நீ நல்மறையாக முடிப்பாய், குறை கொண்டுக்காது.
வெயில் வந்துருச்சு, கிளம்பிடலாம் வாங்க.
மீனா.
மீனா ஏந்து வா. ஏந்துக்கணுமா முடியல அதுக்கு.
அம்மா குழந்தை தூங்குது.
தூங்கிடுச்சு நல்லா. ஆயாதி சைடு.
வசூல் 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 டக்கு டக்கு பார்த்து வசூல். படிக்கட்டில் படிக்கட்டில்னு சொல்லிட்டு ஓடியாந்து.
பாத்துவா. புடிங்க புடிங்க பாத்துவா.
தாத்தா பொறுமையா பொறுமையா.
அதுக்கான முயற்சி நீ எடுக்கணும்.
நீ தலகணம் தெரியாமல் இவ்விடத்தில் வந்து அமர்ந்திருப்பாய்.
உட்காரு உட்காரு.
சரி சரி சரி.
திமிர் பிடிச்சி வந்துக்கிற தலைகாணம் புரியாது.
அம்மா சரியா தடவுமா அது.
என்னைக்கும் உனக்கு இது நிலைச்சு நிற்கண்டா. மலர் கொடு.
அடுத்த கட்டத்துக்கு ரெடியா நிக்கிறீங்களா இப்போ?
இல்லை, ஒன்றும் கீழே போட்டது ஒரு கனி தலை வாசல்ல கட்டுறதுக்கு வாசல் படுத்துறேன் போய்.
நான் போய் படுத்துக்கிறோம்.
அம்மா நான் முடிவுக்கு போகிறேம்மா.
கனி மட்டும் ஒன்று குத்துறேம்மா.
நன்றாக உள்ளாய்.
அம்மா, ஒரு ஒரு வாசல்ல கட்டுறது துணி ஒன்று கொடுங்க, தலை வாசல்ல கட்டுறது.
எத்தனை கனிமா வாங்குவீங்க?
இல்லைம்மா, ஒன்று தான் கொடுத்தாங்க. பையன் கையில் கொடுக்கறது தான் கொடுத்துக்கிறாங்க.
ஊருப்பட்ட கனி வாங்கி.
தலை வாசல்ல கட்டுறது உங்கள்கிட்ட ஒரு கனி வாங்கினாங்க வாசல் யாரும் வராம இருக்கிறதுக்கு.